வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு அழகான தக்காளி தோட்டத்துல இருக்கோம். இங்க காற்றே ஃப்ரெஷ்ஷா சிவப்பு தக்காளிகளால் முழுக்க சூழ்ந்த ஒரு அழகான இடம். இந்த தக்காளிகள் எல்லாம் 100% organic. எந்த வகையான கெமிக்கலையும் யூஸ் பண்ணாம நேச்சுரல் ஃபர்டிலைசர்ல தான் வளர்க்குறாங்க. அதனாலே இதுக்கு ஒரு ஸ்பெஷல் சுவை இருக்கு. பாருங்க, தக்காளி எப்படி சிவப்பா, ஜூசியா, சாஃப்ட் இருக்கு. இதுல சாம்பார், ரசம், சாலட் எதுக்காக இருந்தாலும் டேஸ்ட் சூப்பரா வரும். இத ஸ்மெல் பண்ணிட்டே இருந்தாலும் ஃப்ரெஷ்னஸ்க்கு ஒரு வேற ஃபீல். நம்ம சந்தையில வாங்குற தக்காளியோட டேஸ்ட்டுக்கும் இதோட டேஸ்ட்டுக்கும் ரொம்பவே டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த தோட்டத்துல காலையிலே புது தக்காளிகளை ப்ளக் பண்ணுவாங்க. சாயிலுக்கும் கேர் ரொம்பவே நல்லா பண்றாங்க. அதனால தான் இவ்ளோ ஹெல்த்தியே கிடைக்குது. நண்பர்களே, உங்களுக்கு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் வேணும்னா இப்படிப்பட்ட தோட்டத்திலிருந்து வாங்கினாதான் குவாலிட்டி கேரண்டி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.